இதை நம்ம சிந்திச்சிருக்கோமா? நம்ம ஒவ்வொரு ஊர் இதை செஞ்சா என்ன ஆகும்? முஆதி இப்னு ஜபல் ரலியல்லாஹு பஹ்ரைன்ல அலி ரலியல்லாஹு செஞ்சது நடந்திருக்கும். என்ன நடந்துச்சு தெரியுமா? முஆதி இப்னு ஜபல் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் அனுப்புறாங்க, முஅல்லிமாக, நாம ஆளுநர்னு சொல்லுவோம், யமனுக்கு அனுப்புறாங்க. மூவாயிரம் நாலாயிரம் பேர் தான், பெரிய கூட்டம்லாம் இல்லை. நீங்கள் இந்த அரேபியாவை நீங்கள் பாருங்க, ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்ன எப்படி இருந்திருக்கும் கிராமங்கள்லாம். மூவா மூவாயிரம் நாலாயிரம் பேர் அனுப்புறாங்க. தொழுகையை, கலிமாவை சொல்லிக் கொடு, உடனடியாக தொழுகையை சொல்லிக் கொடு. அடுத்த நிமிடமே அந்த ஊர் மக்களிடம் ஜக்காத்தை வசூல் செய்து அந்த ஊர் மக்களுக்கு என்ன செய்யணும்? பிரிச்சு கொடு. பிரிச்சு கொடுக்குறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயிடுறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் மௌத்தாயிடுறாங்க. இப்போ யார் கலீஃபா? உமர் ரலியல்லாஹுடைய காலம் வருது. அதே முஆத் இப்னு ஜபல் அவர்கள் யமன்ல இருக்காங்க. ஜக்காத்தினுடைய பகுதியை, பெரும் பகுதியை மதீனாவுக்கு நான் அனுப்ப போறேன், வாங்கிக்கங்கன்னு ஹலீஃபாவை பார்த்து கேட்குறாங்க. ஹலீஃபா என்ன சொல்லணும்? இன்னும் கொஞ்சம் அனுப்புன்னு சொல்லணும். இப்போ நம்ம ஊர் பிஎம்மாக இருந்தால் அனுப்பும் பாரு, நம்ம ஊர் சிஎம்மாக இருந்தால் கலெக்டர்கிட்ட இன்னும் டாஸ்மாக கூட கொஞ்சம் போட்டு அனுப்புன்னு சொல்லுவார். உமர் என்ன சொன்னார்? ஒரு உண்மையான கலீஃபா, காந்தி பாராட்டின கலீஃபா, உலகம் பாராட்டிய கலீஃபா என்ன சொன்னார்? ஒரு வார்த்தை சொன்னார். ரசூலுல்லாஹ் உன்ட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சார்? உன் ஊரில் வசூல் பண்ணி உன் ஊரில் கொண்டுட்டார், ஏன் இங்கே அனுப்புற? அப்ப சொன்னாரு, நான் இந்த ஊருக்கு வரும்போது ஏழையும் பணக்காரர்கள் இருந்தார்கள், இப்பொழுது இங்கே ஏழைகள் இல்லை, நான் என்ன செய்யறது? ஜக்காத் வாங்க ஆள் இல்லை. பரவாயில்லை, உங்க ஊர்ல ஆண் குமர்கள் இருப்பாங்க, பிரிச்சு கொடு. என்ன குமரு? இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் என்ன குமர் இருக்கு? உல்டா டௌரி மகரு குடு. இன்னைக்கு சவுதி அரேபியா போன்ற சில நாடுகள் என்ன செய்யறாங்க? ஜக்காத்தை வசூல் பண்ணி ஆண் குமர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது, கடனாளிகளுக்கு கொடுனாங்க. கடனுக்கு கொடுக்கறது இல்லை, அது வேற சப்ஜெக்ட். கடனாளிகள் கடன்பட்டு கஷ்டப்படுவாங்க இல்லையா? கடன்பட்டார் நெஞ்சன் போல் கலங்கினால் லங்கை வேந்தன் சொன்ன மாதிரி அந்த கலங்குறவனுக்கு தூக்கி கொடு. எதை? ஜக்காத்தை. மூணாவது, நல்ல காரியம், முசாஃபிர் கானா, இது கல்வி, அதே போன்று நம்முடைய கிணறு வெட்டுவது, இந்த மாதிரி நல்ல காரியம் நற்செயலுக்கு நீ கொடுன்னு சொன்னாங்க. யார் சொன்னது? குர்ஆன் வசனத்திலிருந்து அவங்க பிரிச்சு கொடுக்குறாங்க. அப்ப ஒவ்வொரு ஊர்லையும் ஒழுங்கா ஜக்காத்தை நாம கொடுத்து மற்றவங்களை கொடுக்க வச்சு நாம இவ்வளவு தூரம் வந்ததுனால நமக்கு தீன் கொஞ்சம் அதிகமாகவே புரியும். நாம அதை கொண்டு போய் எடுத்து சொல்லி அதை செய்தால் ஒன்றும் இல்லை. ஏழு வருஷத்துக்கு முன்னே இங்கே வந்தேன். ஹசரத் அவர்கள் என்னை அவங்க ஊருக்கு கூப்பிட்டாங்க.
பல நாடுகளுக்கு போகிறோம், பல மாநிலங்களுக்கு போகிறோம், கூப்பிட்டாங்க, போனோம். பைத்துல் ஜக்காத் இந்த பைத்துல் மால் மீட்டிங்கை வந்து ஏற்பாடு பண்ணாங்க. இன்னைக்கு பார்த்தா சில கோடிகள் இங்கே ஜக்காத் வசூலாகி பல பல இன்ஸ்டிடியூஷனை உருவாக்கியிருக்காங்க ஹஸ்ரத். ஒரு சின்ன உதாரணம் தான். ஏன் நீங்கள் ஒவ்வொருவரும் நம்ம ஹஸ்ரத் ஹஸ்மி ஹஸ்மி ஹஸ்ரத் மாதிரி மாற முடியாது? கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பாருங்க. ஏதோ கடையநல்லூர் பிள்ளைங்க வந்திருக்காங்க, தென்காசியில் பைத்துல் மால் மாதம் ஒரு மஸ்ஜித் ஆயிரம் ரூபாய் ஏழைகளுக்கு மாத பென்ஷன், முதியவர்களுக்கு விதவைகளுக்கு கொடுக்குறாங்க. பதினாலு லட்ச ரூபா வசூல் பண்ணுறாங்க, ஒரு லட்சம். புளியங்குடி புளியங்குடின்னு ஒரு புளியங்குளம் ஒரு சின்ன ஊர், மதுரை சிலைமான பக்கத்தில், பத்து பன்னெண்டு லட்சம் ரூபா மாதம் ஒரு லட்ச ரூபா ஜக்காத்தை ஏழைகளுக்கு கொடுக்குறாங்க. பல்வேறு அந்தந்த ஊருக்கு என்ன தேவையோ நற்காரியங்களுக்கு செலவு செய்கிறாங்க. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஜக்காத்தை பற்றி அல்லாஹ் விளக்கமாக சொல்லியிருக்கான். எட்டு வகையினருக்கு பிரித்து கொடுக்கணும். மூணாவது இடத்துல எதை வச்சிருக்கான்? வசூல் செய்பவருக்கும் கொடுக்கணும். ஒரு பத்து லட்சம் இருபது லட்ச ரூபா ஒரு மோதின் வசூல் பண்றாரு, ஒரு பேஷிமா வசூல் பண்றாரா, ஒரு மூணு லட்சமோ நாலு லட்சமோ தாராளமா எடுத்துக்கலாம். மீதி பதினாறு லட்சம் ஏழைகளுக்கு போய் சேருதா இல்லையா? இப்போ வசூலே பண்ணலைன்னா ஒரு பைசாவும் சேராது. அல்லாஹ் ஏற்பாடு, நான் சொல்லலை. உமர் இல்லாட்ட ஒருத்தர் வர்றாரு, ஜக்காத்துக்காக வேண்டி இந்த தொகையை வச்சுக்கப்பா அப்படின்னு உமர் இல்லா சொல்றாரு. அவர் சொல்றாரு, நான் சோசியல் சர்வீஸ் தான் பண்ணேன், எனக்கு இந்த ஜக்காத்து வேணாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்படித்தான் நான் ரசூல்லாட்ட சொன்னேன். யார் சொல்றா? உமர் இல்லா சொல்றாங்க. நான் இப்படித்தான் ரசூல்லாட்ட சொன்னேன், எனக்கு ஜக்காத்து கலெக்ஷனுக்கு எனக்கு நீங்க பணம் வேணாம்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். உமரே நீ பெற்றுக்கொள்ளும், முடிந்தால் வைத்துக் கொள்ளும், இல்லை என்றால் சதக்கா செய்து கொள்ளும். முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் வசூல் செய்யணுங்கிறதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் அல்லாஹ் கொடுக்குறான். அது மட்டுமல்ல, குர்ஆனிலே நூத்தி மூணு, நூத்தி நாலு, நூத்தி அஞ்சாவது வசனங்கள், சூரே தௌபா ஒன்பதாவது அத்தியாயம் போய் பாருங்க. ஹுத் மின் அம்பாலியும் சதக்கா, கட்டளையிடுறான் அல்லாஹ், ஜக்காத்தை எடு, வசூல் செய். எப்படி அகீமு ஸலாத் சொன்னோம்னா நம்ம தொழுகிறோம், தொழுகிறோமா இல்லையா? ஜக்காத்தை எடு, தொழுகை வேற நோன்பு வேற என்று பிரித்து பார்ப்பவரோடு போர் புரிவேன்னு சொன்னார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கெல்லாம் தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா இருக்காங்க. அன்னைக்கே என்ன நடந்துச்சு? அன்சாரிகள் போய் தனியா கலீஃபாவை தேர்ந்தெடுத்துட்டாங்க. இது எல்லா கிரந்தங்களையும் வருது. நான் சொல்றதெல்லாம் ஹதீஸ் அப்படியே உங்களுக்கு சொல்றேன். நான் ஹஸ்ரத்தை கேட்டுக்க, நீங்க இங்க இருந்தா புகாரி இருந்தா நான் கையிலே எடுத்து காமிப்பேன். அன்சாரிகள் எங்க ஊரு, நாங்க எங்க தலைவரை தேர்ந்தெடுக்க போறோம், இவ்வளவு நாள் ரசூல்லா இருந்தாரு அப்படின்னு தேர்ந்தெடுத்துட்டாங்க. இந்த தகவல் கேட்ட உமர் இல்லா அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கூட்டு போறாங்க. ஒரு பக்கம் ரசூல்லாவுடைய மையத், சொல்லுவாங்க இல்லையா, கல்லறை காய் முன் சில்லறைன்லாம் அரசியலில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நடக்குது. நேர போறாரு, அங்கே போய் உமர் இல்லா அபூபக்கர் சித்தியை காமிச்சு இந்த மாதிரி செய்யக்கூடாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பியது அபூபக்கர் சித்திக் தான், அதனால அவரை தான் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி அதுக்குள்ள விஷயங்கள்லாம் சொல்லி அபூபக்கர் சித்திக் கலீஃபாவா மாறுறாரு. அப்படி பார்த்தா அவர் ரெண்டாவது கலீஃபா தான். ஆனால் உண்மையான கலீஃபால ஒன்றாவது கலீஃபா தேர்ந்தெடுத்துட்டாங்க. யாரை தேர்ந்தெடுத்தாங்க? இன்னொரு கலீஃபாவை. இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்துட்டாங்க, அங்கிருந்து வர்றாங்க. மக்கள் கூட்டம் ஒரு கூட்டம் வருது, சஹாபாக்கள்லேயே ஒரு கூட்டம் வருது, புதுசாக சேர்ந்தவங்களா கூட இருக்கலாம். வந்து இனிமேல் நாங்கள் பைத்துல் மாலுக்கு பணம் தர மாட்டோம். என்ன சொன்னாங்க? நாங்களே எங்க கையால கொடுப்போம் ஜக்காத்தை. இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்லை, அன்னைக்கு ஆரம்பிச்சது. பைத்துல் மாலுக்கு, பைத்து ஜக்காத்துக்கு நாங்கள் இனிமேல் ஜக்காத் தர மாட்டோம் சொன்ன உடனே உமருக்கு சரி கலீஃபாட்ட போய் சொல்லுவோம், கஷ்டப்பட்டு இஸ்லாம் உருவாயிருக்கு, இந்த உருவான இஸ்லாம் வந்து இந்த ஒரு காரணத்துக்காண்டி குழஞ்சு போயிடக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்துல வந்து யார்கிட்ட சொல்றாரு? அபூபக்கர் சித்திக் சொல்றாரு. கலீஃபா ஆயிட்டாரு. கலீஃபா ஆக்குனது யாரு? காரணமானவர் யாரு? அல்லாஹ் தான் காரணம். இருந்தாலும் அப்ப காரணம் யாரு? அப்படி வந்து சொன்ன உடனே எங்கிருந்து வந்துச்சோ சக்தியும் பலமும் அபூபக்கர் சித்திக் அல்லாஹ் சட்டையை பிடிச்சி அப்படி தூக்கிட்டாரு. யார? உமர்லா சட்டையை அப்படி தூக்கிட்டு, அறியாமை காலத்தில் பெரிய வீரனாக இருந்த உமரா நீர் கேள்வி தூக்கிட்டாரு. யார? சண்டையில சட்டையை இப்படி தூக்கும் இல்லையா, தூக்கிட்டாரு. தூக்கிட்டு கேட்கிறார், அறியாமை காலத்தில் பெரிய வீரனாக இருந்த உமரா நீர் இப்படி கோழையா போயிட்டீரே, யார் சொன்னார்களோ அவர்கள் காபீராகி விட்டார்கள். ஒரே வார்த்தை சஹாபாக்களை பார்த்து அபூபக்கர் சித்திக் சொன்ன வார்த்தை என்ன? காபீர் ஆகிவிட்டார்கள். யார் ஒன்று சொன்னாரோ அவ்வளவு காபீர். அப்பவும் கேட்கிறாரு உமர் இல்லாஹ், என்ன கலீஃபா, அவர்கள் கலிமா சொல்லி இருக்கிறார்கள், அவர்கள் தொழுகிறார்கள், இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க எப்படி அவர்களை காபீர் என்று சொல்ல முடியும்? ஆமாம் காபீர் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை தூக்கி போடுறாங்க. அதுக்கு முன்ன ரசூல்லா மௌத்தா போனதே ஏத்துக்கல உமர் இல்லானு. அப்போ வமா முஹம்மது இல்லா ரசூல், குர்ஆனுடைய வசனத்தை எடுத்து போடுறாங்க. போட்ட உடனே அவருக்கு இப்ப எடுத்து சொல்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபிர்னு சொன்னாங்க. அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? நாற்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் ஆறு ஏழு, வயலுல் லில் முஷ்ரிகீன் அல்லதீன லா யூதுன ஸகாத வஹும் பில் ஆகிரத்திஹிம் காஃபிரூன். அவர்கள் காஃபிர்கள் மட்டுமல்ல, மறுமையை மறுக்கக்கூடிய காஃபிர்கள் மட்டுமல்ல, அவர்கள் முஷ்ரிக்குகள். யார் ஜக்காத்தை செலுத்தவில்லையோ அவர்கள் முஷ்ரிக்குகள். அப்ப ஜக்காத்தை முறையா செலுத்துறது, ஜக்காத்தை கொடுக்கறது நான் சொல்லல, ஜக்காத்தை முறையா செலுத்துறேன்னா அவர்களுக்கு இந்த ரெண்டு பட்ட பேர் வந்துருது.